அருங்காட்சியகங்கள் என்பது காலத்தை காட்டும் கண்ணாடி. பொதுவாகவே அருங்காட்சியகங்கள் கண்ணாடி பெட்டிகளால் ஆனதாகத்தான் இருக்கும். உண்மையில் அந்த கண்ணாடிகள் அவற்றின் எதிரில் இருப்பவற்றை காட்டுவதில்லை. கடந்த காலங்களில் நமது முன்னோர்கள் விட்டுவிட்டு போன அடையாளங்களை, குறியீடுகளை அடைகாத்து நமக்கு மீண்டும் மீண்டும் காட்டி வருகின்றன. இந்த அருங்காட்சியகங்கள் சமுதாயத்திற்கு மிகவும் இன்றியமையாததாகும். காரணம், நம் முன்னோர்களின் வாழ்வியல், பண்பாடு, விழாக்கள், பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் தெரிந்து கொள்ள நமக்கான வரலாற்று களஞ்சியமாக இருப்பது அருங்காட்சியகங்கள் தான். அப்படியான ஒரு வரலாற்று கால கண்ணாடி, வரலாற்றை அடை காத்திருக்கும் வரலாற்று களஞ்சியம் நமது திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஒன்று உள்ளது. ஆம், திருவண்ணாமலை மாவட்ட அருங்காட்சியகம் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தின் 23வது அருங்காட்சியகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வரலாற்று பெருமைகளையும் பல ஆண்டுகால படைப்புகளையும் எடுத்து கூறும் வகையில் அமைக்கப்படுவதே அருங்காட்சியகம். அதற்கேற்ற வகையில் அமைந்துள்ளது இந்த திருவண்ணாமலை மாவட்ட அருங்காட்சியகம். திருவண்ணாமலை மாவட்டம் Vengikaal பகுதியில் Tamil Nadu அரசு அருங்காட்சியகத்துறை சார்பில் ரூபாய் 1 கோடியில் மாவட்ட அரசு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டு மிக சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரின் குடியிருப்பாக இருந்தது. அதைத்தான் இப்பொழுது அருங்காட்சியகமாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை பேருந்து நிலையத்திலிருந்து வேலூர் செல்லும் வழியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாகவே இந்த அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. பேருந்தில் செல்பவர்கள் Vengikaal பகுதியில் அமைந்துள்ள Tamil Nadu மின்வாரிய அலுவலக நிறுத்தத்தில் இறங்கி பேருந்து செல்லும் வழியிலேயே அதை பின்தொடர்ந்து கொஞ்சம் தொலைவு நடந்து செல்ல வேண்டும். இதன் இருப்பிடத்தை கீழே பதிந்துள்ளேன், அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருங்காட்சியகம் என்பது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைக்கும் ஒரு பாலம். இது நமது பண்பாடு மற்றும் அறிவை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு களஞ்சியமும் ஆகும். அப்படியான ஒரு களஞ்சியமாக இந்த அருங்காட்சியகத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தின் அரசியல், பண்பாடு, இலக்கியம், இயற்கை, பொருளாதாரம் மற்றும் தொழில் வரலாறு மிக சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் நுழைந்தவுடனே 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய தண்டராம்பட்டு அருகில் உள்ள மூட்டூர் தாய் தெய்வம் தொடங்கி 8ஆம் நூற்றாண்டு முதல் 20ஆம் நூற்றாண்டுகளைச் சார்ந்த பல்வேறு புடைப்பு சிற்பங்கள், நடுகற்கள், புத்தர் உருவங்கள் என பல வகை சிற்பங்களும் சிலைகளும் மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
மாவட்டத்தின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வகையில் இந்த அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. இதில் அரசியல் வரலாறாக கழக காலம் தொடங்கி பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்கள் முதற்கொண்டு இம்மாவட்டத்திற்கே உரிய தனி சிறப்புமிக்க சம்புவராயர்கள் காலம் வரை மாவட்டம் கடந்து வந்த அரசியல் வரலாற்று பாதைகளை படம் பிடித்து காட்டும் வகையில் நிழற்படங்களாகவும் அவற்றின் மூல சான்றுகள் வாரியாகவும் வரலாற்றை மிக சிறப்பாக காட்சிப்படுத்தியுள்ளனர். பண்பாட்டு வரலாறு, சமூக வரலாறு, இயற்கை வரலாறு, இலக்கிய வரலாறு, பொருளாதார வரலாறு, திருவண்ணாமலை மாவட்ட தாவரங்கள், விலங்குகள் மற்றும் பல்வேறு சிறப்பு ஓவிய கூடம் என அனைத்தும் பார்வையாளர்களின் கண்களையும் கருத்தையும் கவரும் வகையில் நிழற்படங்களாகவும் பொருட்களாகவும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. திருவண்ணாமலை மாவட்ட அருங்காட்சியகம் இன்றைய நிலவரப்படி காலை 9 மணி முதல் மாலை 5:30 மணி வரை இயங்கும். இங்கு வரும் பார்வையாளர்களிடம் கட்டணமாக பெரியவர்களுக்கு ரூபாய் 5 சிறியவர்களுக்கு ரூபாய் 3 பெறப்படுகிறது. அருங்காட்சியகம் என்பது கலை, வரலாறு, அறிவியல் போன்ற துறைகளில் இன்றியமையாத அரிய பொருட்களை சேகரித்து பாதுகாத்து பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தி கல்வி மற்றும் பொழுதுபோக்கிற்காக வைக்கப்பட்டிருக்கும் வரலாற்று பெட்டகம். அந்த வகையில் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய பெட்டகம் திருவண்ணாமலை மாவட்ட அருங்காட்சியகம். இது சமுதாயத்தின் பண்பாடு மற்றும் வரலாற்றை பாதுகாக்கும் ஒரு நிலையான வரலாற்று ஆவணம் கூட. அப்படியான ஆவணத்தை நாம் தொடர்ந்து பாதுகாத்திட வேண்டாமா? கண்டிப்பாக போற்றி பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து பார்த்து அந்த அறிவை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அந்த வகையில் வரலாற்று பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், வரலாற்று ஆர்வலர்கள், வரலாற்று மாணவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் வந்து பார்த்து செல்ல வேண்டிய மிக இன்றியமையாத இடங்களில் திருவண்ணாமலை மாவட்ட அருங்காட்சியகமும் ஒன்று. வாருங்கள், வரலாற்றறிவை பெற்று செல்லுங்கள். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. இறுதியாக Tamil Nadu டிலேயே கண்டறியப்பட்டவற்றில் மிக பழமையான தமிழ் எழுத்துக்களை கொண்ட கல்வெட்டும் இந்த அருங்காட்சியகத்தில் தான் உள்ளது. அதையும் பார்த்து செல்லலாம், வாருங்கள்.